ஜனாதிபதியுடைய நாடாளுமன்ற அக்கிராசன உரையை பார்க்கின்ற போது மக்களுடைய எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் செய்து முடிக்குமான்ற கேள்வி, புதிய அரசியல் சாசனம் எழுதப்போவதாக சொல்லுகிறார்கள். உண்மையிலே இந்த 13வது திருத்தச் சட்டம் அதில் உள்ளடக்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. உயிர்களை அர்ப்பணித்த எங்களுடைய தேசத்தினுடைய மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே மௌனம் சாதிப்பதாகத்தான் தெரிகிறது. ஜேவிபி ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு செயல்படுகிற கட்சி அல்ல, அது சிங்கள தேசியவாதத்தோடு செயல்படுகின்ற கட்சியாகத்தான் அது நாடளவிலே மாறப்போகிறது. இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒன்றிணையவில்லை என்றால் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கிலும் இந்த ஜேவிபியினுடைய ஆளுமை படிப்படியாக மாறுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு சூழலை உருவாக்கிய தவறை நாங்கள் விடப்போகிறோம்.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது ஜேவிபி மீது மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு, பாரிய எதிர்பார்ப்போடு காத்திருப்பதாக தெரிகிறது. அந்த வகையிலே சிங்கள மக்கள் அந்த எதிர்பார்ப்பு பெரிய அளவிலே ஜேவிபி மீது வைத்திருந்தாலும் கூட எங்களுடைய வடக்கு கிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே அந்த அலை இங்கேயும் ஒரு பாதிப்புக்குள்ளாகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. உண்மையிலே மக்களுடைய எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் செய்து முடிக்குமான்ற கேள்வி எல்லாரிடமும் எழும்பி இருக்கிறது. அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மக்கள் சின்ன விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். என்னை பொறுத்த மட்டிலே இந்த அனைத்து விடயங்களிலும் முழுமையான 100% செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்யாது என்பது என்னுடைய கருத்து. ஜனாதிபதியுடைய நாடாளுமன்ற அக்கிராசன உரையை பார்க்கின்ற போது எங்களுடைய தேசிய பிரச்சனை சம்பந்தமாக எந்த ஒரு தன்னுடைய கருத்திலே இனப்பிரச்சனை, தமிழர்களுக்கு இனப்பிரச்சனை இருக்கிறது, அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை அவரிடம் இல்லாது போனது வருந்தத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த காணாமல் போனவர்களுடைய கண் முன்னாலே ஒப்படைக்கப்பட்டு காணாமல் போனவர்களுடைய நிலைமை சம்பந்தமாக அவருடைய கருத்து அவருடைய பேச்சிலே எழவில்லை என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே ஒட்டுமொத்தமாக அவருடைய உரையை பார்க்கின்ற போது தமிழர்களுடைய எதிர்காலம் இந்த ஐக்கிய இலங்கைக்குள்ளே எல்லாரும் ஒரே இனம் ஒரே மக்கள் என்று சொல்லுகின்ற அந்த தன்னுடைய ஒட்டுமொத்த வேதாந்தத்தை சொல்லுகின்ற இலங்கையர்கள் என்று சொல்லுகின்ற அடிப்படையிலே தான் அவருடைய செயற்பாடுகள் இருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டிலே பல விலைகளை கொடுத்திருக்கிறோம். இப்பொழுதும் பலிகளை சுமந்து கொண்டு சென்றிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய அந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பது தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அதிலே இந்த அரசாங்கம் என்ன சிந்தனையை கொண்டிருக்கிறது என்பதை திட்டத்தெளிவாக சொல்ல வேண்டும். புதிய அரசியல் சாசனம் எழுதப்போவதாக சொல்லுகிறார்கள். உண்மையிலே இந்த 13வது திருத்தச் சட்டம் அதிலே உள்ளடக்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. அதுவும் இல்லாது போகின்ற வாய்ப்புகள் தான் கூடுதலாக இருப்பதாக வெளியிலே பேசப்படுகிறது. ஒட்டுமொத்தத்திலே பார்க்கின்ற போது எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற விவசாயத்துறை, மீன்பிடித்துறை இப்படி இருக்கின்ற சூழல்களை தன்னுடைய கவனம் செலுத்துவதாக சொன்னாலும் கூட அது எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்பது கேள்விக்குறியான விடயம். என்றால் பொருளாதார ரீதியாக இன்னும் எங்களுடைய நாடு முன்னேற்றகரமான செயல்பாட்டை காணவில்லை. இவ்வளவு வாழ்க்கையை தொலைத்து, உடைமைகளை தொலைத்து, உயிர்களை அர்ப்பணித்த எங்களுடைய தேசத்தினுடைய மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே மௌனம் சாதிப்பதாகத்தான் தெரிகிறது. ஆகவே வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டிலே இன்றைக்கு பரவலாக பேசப்படுகின்ற விடயம் இந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பது தேவையற்ற ஒரு விடயமாக இருப்பதாகத்தான் தென்னிலங்கையிலே ஏன் ஜேவிபி கூட பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே அதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது. எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஜேவிபி ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு செயல்படுகிற கட்சி அல்ல. அது சிங்கள தேசியவாதத்தோடு செயல்படுகின்ற கட்சியாகத்தான் அது நாடளவிலே மாறப்போகிறது. ஆகவே மக்கள் எதிர்பார்ப்பு என்பது 100% எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் முழுமையாக செய்ய முடியாது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த அரசாங்கம் நல்ல விடயங்களை இனப்பிரச்சனை சார்ந்து, காணாமல் போனவர்களுடைய தீர்வு சார்ந்து, ஐநா சபை சார்ந்து இப்படியான விடயங்களிலே இந்த அரசாங்கம் செய்வதை நாங்கள் நிச்சயமாக எதிர்ப்போம். இந்த அரசாங்கம் நல்ல விஷயங்கள் செய்கின்ற போது அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே எங்களுடைய காணிகளை அபகரிக்கின்ற சூழல்கள் விடயங்களிலே எங்களுடைய மாகாண சபைக்கு உட்படுத்தப்பட்ட வைத்தியசாலைகள், பாடசாலைகள் இவையெல்லாம் நடுவண் அரசுக்கு போகின்ற நிலைமைகள் ஏற்படுகின்ற பட்சத்திலே எங்களுடைய இனம் சார்ந்த விடயங்களிலே நாங்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்க்கின்ற செயல்பாட்டை நாங்கள் நிச்சயமாக செய்வோம். நல்ல விஷயங்களை ஆதரிப்போம். எங்களுடைய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற போது இந்த அரசாங்கத்தை மூர்க்கத்தனமாக நாங்கள் எதிர்ப்போம் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். எங்களை பொறுத்த மட்டிலே உண்மையிலேயே நாங்கள் இந்த தேர்தலின் பின்பு உணர்ந்த விஷயம் என்னென்றால், மக்கள் வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அந்த 3 ஆசனங்கள் ஜேவிபிக்கு சென்றிருக்கார். அதே போல் வன்னியிலேயே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அந்த ஜேவிபிக்கு போகின்ற வாய்ப்புகள் குறைந்திருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு விழுந்த வாக்குகளை கூட்டி பார்க்கின்ற போது 3 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்க முடியும். பாராளுமன்றத்திலும் தனித்தனியே நாங்கள் செயல்பட முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒற்றுமையாக பொது விடயங்களிலே நாங்கள் ஒன்றாக செயல்பட வேண்டும். அது தனியே தமிழ் கட்சி மட்டுமில்லை, ஏனைய தமிழ் கட்சிகளோடும் இணைந்து பொது விடயங்களிலே ஒரு ஒற்றுமையான செயல்பாட்டை நாங்கள் செயல்படுகின்ற நிலைமை வருகின்ற போதுதான் இந்த இனப்பிரச்சனை என்ன பிரச்சனை என்றாலும் அதை வந்து நாங்கள் பெரிய அளவிலே சாதிக்கக்கூடிய விடயமாக மாறக்கூடிய நிலைமைகள் உண்டு பண்ணப்படும். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக பாராளுமன்றத்துக்குள் செயல்படுவதன் ஊடாகத்தான் பல பல விடயங்களை நாங்கள் சாதிப்பதற்கான வழிகளை கையாள முடியும். 3ஆம் தேதி நாடாளுமன்றம் துவங்க இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டிலும் மக்களுடைய எதிர்பார்ப்பு நாங்கள் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதை இந்த தேர்தலில் காட்டியிருக்கிறார்கள். எங்களுக்கு அதாவது யாழ்ப்பாணத்திலே ஜேவிபிக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய வாக்குகள் தான் அவர்களுக்கு சென்றதை ஒழிய எங்களுடைய மக்கள், தமிழ் மக்களுடைய தேசியத்தை நேசிக்கின்ற மக்களுடைய வாக்குகள் செல்லவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல வன்னியில். எனவே நாங்கள் இந்த விடயத்திலே இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒன்றிணையவில்லை என்றால் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கிலும் இந்த ஜேவிபியினுடைய ஆளுமை படிப்படியாக மாறுகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு சூழலை உருவாக்கிய தவறை நாங்கள் விடப்போகிறோம். ஆகவே அந்த நிலைமையை மாற்றி நாங்கள் ஒற்றுமையாக இனியாவது ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதிலே என்னை பொறுத்த மட்டிலே நான் அதிலே கவனமாக அதை செயல்படுத்த வேண்டும், ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டுகின்ற ஒருவன். அந்த வகையிலே அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.